அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. குறைந்த பட்ஜெட்லைங்க, எல்லாரும் கேட்ட மாதிரிக்கு குறைந்த பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்டில் வாங்குவோன்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதிகமான பட்ஜெட்டாக இருந்திருக்கு. ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடின்னு சொல்லியிருப்பாங்க. வாங்க முடியாத அளவுக்கு இருந்திருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சத்தில் ஒரு பூமி மெயின் ரோட்டில், ஆன் ரோடு, பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இந்த லேண்டு வந்து மெ மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிக்குது. எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் பெதப்பம்பட்டி பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல ஒரு சூப்பரான ஏரியாவுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இந்த லேண்டு தானுங்க. இந்த கல் நட்டிக்கிறாங்க பாருங்க, இங்கே ஸ்டார்ட் ஆகுதுங்க. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. பக்கத்தில் மில்லு, கம்பெனி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியெல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த லேண்டுக்கு பக்கத்தில். அதனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா லேண்டு வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குதுங்க. முப்பது சென்ட்டும் சேர்ந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் எந்த ஒரு மெயின் ரோட்லேயுமே வந்து கண்டிப்பாக வாங்க முடியாதுங்க. பாருங்க, இந்த லேண்டு தான் க்ளீன் பண்ணிக்கிற லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி, ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. என்ஹெச் மேலேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. ஏன்னா சாதாரண ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சமெல்லாம் இருக்குது. நீங்கள் மெயின் ரோடு வாங்கணுன்னா ஒரு ஏக்கர் மூணு கோடி அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து ஸ்மால் பட்ஜெட்டில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க அப்படியே வீடியோவில் பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டியை. இது வரைக்கும் வரும் ரோடு பேஸு. நீங்கள் இந்த லேண்டை வாங்கி ஒரு ஒர்க் ஷாப்புங்க, ஒரு சின்ன குடோனு, பேக்கரி, ஹோட்டலு எல்லாம் பண்ணலாமுங்க. சைட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு இருக்குதுங்க இந்த லேண்டுக்கு சைட்லேயுமே. பாருங்க, இதான் லேண்டு. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. வாங்கி அப்படியே பென்சிங் ஒன்று மட்டும் போட்டிங்கன்னா போதும், பக்காவாக இருக்குங்க. நல்லா ரோடு மட்டத்துக்கு இருக்குது லேண்டுங்க. லீகல் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஒரே ஒரு கையெழுத்து தானுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. இந்த லேண்ட்லேருந்து பெதப்பம்பட்டி ஜங்ஷன் வந்து ஒரு கிலோமீட்டர் மட்டும்தான் வருங்க. ஜங்ஷன்ல ஒரு சென்ட் முப்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வந்து முப்பது சென்ட்டும் சேர்ந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.